வணக்கம் ஜி. இன்னைக்கு காலையில இருந்தே நம்ம பார்க்க முடியுது, GetOutStalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ஆனது சமூக வலைதளங்கள்ல ஃபுல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல இருக்கு. அது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேலான போஸ்ட் வந்து இது போயிட்டு இருக்கு ட்ரெண்டிங்ல. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க இந்த GetOutStalin அப்படின்றது?
போடுறவங்க எல்லாம் சந்தோஷமா போடுறாங்க, அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஒரு கோபமோ வெறியோ இல்லாமல், ஆனா நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே, இந்த ஆளை வெளியில அனுப்புறதுக்கு நாமளும் ஒரு கருவியா இருக்கோமே அப்படின்னு போடுறாங்க. ஏன்னா அவ்வளவு கோபம் இருக்கு. அந்த கோபத்தை அவங்க சேனலைஸ் பண்ணி போடுறாங்க. என்ன கோபம் நான் சொல்றேன் பாருங்க. இந்த திராவிட மாடல் அரசு தமிழர்களுக்கு மட்டும் துரோகம் செய்யவில்லை, திராவிடர்களுக்கும் துரோகம் செய்யுது. இது என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டா, நாம என்ன சொல்றோம், இது திராவிட மாடல் அரசு. அப்போ திராவிட மாடல்னா ஏன் நீங்க தமிழ் மாடல் அரசுன்னு சொல்லல? ஏன்னா உங்க திராவிட கட்சிய ஆரம்பித்தவர்கள் யாரு? நாயர், மலையாளி, நம்ம தியாகராயர், நம்ம ஈவேரா, இதெல்லாம் யாரு? கன்னடர், தெலுங்கர், மலையாளி. இவங்கெல்லாம் ஆரம்பிச்சு தமிழன் தமிழகத்தை ஆண்டுவிடக் கூடாது என்று திராவிடத்தை ஆரம்பிச்சார். இப்ப இந்த முதல் குடும்பம் தமிழ் குடும்பமாங்கிற சந்தேகம் வந்துட்டு இருக்கா இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், தமிழ் மாடல்னு சொல்லாம திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு மும்மொழி கொள்கையில தமிழகத்துல இருக்கிற தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளர்கள் அவங்களுக்கு மூணாவது லாங்குவேஜ படிக்க முடியுமே, அவங்க லாங்குவேஜ, அதையும் தடுக்கிறீங்க. உங்க ஈவேரா என்ன சொன்னாரு? நான் ஹிந்தியை எதிர்ப்பதற்கு காரணம் தமிழை வளர்ப்பதற்கு இல்லை, ஆங்கிலத்தை வளர்ப்பதற்கு. அப்போ அவர் எதை ஹிந்தியை எதிர்த்தாரு? ரெண்டு லாங்குவேஜ் பாலிசி எதுக்கு அப்படின்னு கேட்டா, ஆங்கிலத்தை ஏற்றி பிடித்து தமிழை தாழ்த்தி பிடிப்பதற்குத்தான் ரெண்டு லாங்குவேஜுக்கு. ஆகையினாலதான் இன்னைக்கு தனியார் பள்ளிகள் எல்லாம் ஆங்கில மீடியத்துல நடக்குது. திமுக, திக, கம்யூனிஸ்ட் இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாம் கூட ஆங்கில வழி கல்விகள். அப்ப இவங்க யாரை ஏற்றி பிடிக்கிறாங்க? இவங்களுடைய டூ லாங்குவேஜ் பாலிசி எதுக்கு என்றால் ஆங்கிலத்தை ஏற்றி பிடித்து தமிழை தாழ்த்தி பிடிப்பதற்காக. இன்னைக்கு ஆகையினாலதான் தமிழ் காணாம போயிருக்கு. இவங்க இப்ப நம்ம கவர்னர் சொன்னார் பாருங்க, ஆர் என் ரவி சொன்னார், திராவிட மாடல் சொல்றவங்க தமிழ் தமிழ் என்று சொல்றவங்க தமிழ் இலக்கியத்துக்கு ஒண்ணுமே செய்ததில்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகையினால இந்த துரோகிகளை திராவிடன் என்று பேர் வைத்துக் கொண்டு திராவிட மொழிக்கு எதிராக வேலை பார்க்கிறவனை தமிழன் என்று சொல்லிக்கொண்டு தமிழனுக்கு எதிராக, தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிராக வேலை பார்க்கக்கூடியவனை, பிரிட்டிஷ்காரனை இந்த நாட்டை விட்டு போகவே வேண்டாம் அப்படின்னு சொன்னவனை கண்டிப்பா ஆட்சியை விட்டுல வெளியில தூக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல ஒவ்வொருத்தரும் get out Stalin, get out Stalin, get out ஸ்டாலின்னு போட்டுட்டு இருக்காங்க. ஸ்டாலின்ங்கிற பேரே தமிழ் இல்லை, உதயநிதி தமிழ் இல்லை, தயாநிதி தமிழ் இல்லை. நீங்க வடக்க மாறனை வந்து மாறன்னு கூப்பிட மாட்டாங்க, தயாநிதி மாறன். ஏன்னா மாறன்கிற வார்த்தை அவங்களுக்கு வராது, அதனால தமிழ் வார்த்தை. தயாநிதினா ஈஸியா பேசிடுவாங்க. அப்போ நீங்க என்ன புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசாங்கம் திராவிடத்துக்கும் எதிரான அரசாங்கம், இந்த அரசாங்கம் தமிழும் தமிழருக்கும் எதிரான அரசாங்கம், இந்த அரசாங்கம் ஆங்கிலேயர்களை ஆங்கிலத்தை ஏற்றி பிடிக்கும், அதாவது மெஷினரி கல்வியை, மெக்காலே கல்வியை. இப்ப புரிஞ்சு போச்சா? ஆகையினாலதான் அப்பாவும் பேசுறாரு, வேற மாதிரி பேசுறாரு. ஆகையினாலதான் அந்த ஜான் பொன்னைய பேசுறாரு, வேற மாதிரி பேசுறாரு. ஆகையினாலதான் உதவி உதயநிதி சொல்றாரு, சங்கிகளுக்கெல்லாம் வயிறெறியும், நான் என்னுடைய மதம் என்ன தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. அப்போ ஆஹ் இவர் சொல்ற மதம் திராவிட மதம் அல்ல, இவர் சொல்ற அந்த கிறிஸ்தவம் இருக்குது அது திராவிட மதமும் அல்ல. அப்போ திராவிடம் பேசிக்கொண்டு தமிழ் பேசிக்கொண்டு இவர்கள் வேற ஏதோ உள்ளடி வேலை பார்க்கிறார்கள். இப்போ யுஎஸ்ஐ வந்திருக்கு பாருங்க, நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி எதுக்கு? ஓட்டு போட வைக்கிறதுக்கு. அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆகையினால பாருங்க, நேத்து இவங்க கோ பேக் மோடி போட்டாங்க, கெட் அவுட் மோடி. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒன்றரை லட்சம். அண்ணாமலை அவர்கள் காலையில ஆறு மணி ஆரம்பிச்சிருக்காரு, பத்து மணி ஃபோர் ஹவர்ஸ், அதுக்குள்ள ஃபைவ் லேக்ஸை தாண்டியாச்சு. எங்க இருக்காங்க, எங்க இருக்குது? அதனால இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு ஒரு எல்லை வேண்டும். என்ன சொல்றாரு? அண்ணா சாலைக்கு வந்து பாருங்கள், இந்த தெருநாய் இருக்குல்ல, அதுதான் ஏரியா வச்சுக்கும். ஏன் ஏரியாவுக்குள்ள நீ வந்தா லல் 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 அப்படி குறைக்கும். அறிவு வேண்டாமா? துணை முதல்வர் தானே. இந்த சண்டியர்லாம் பேசுவான்ல, ஏ என் ஏரியாவுக்கு வந்து பாரியா அப்படின்னு. யோ, நீ தமிழ்நாட்டுக்கு துணை முதல்வரியா? அண்ணா சாலைக்கா துணை முதல்வர்? அறிவாலயத்துக்கா துணை முதல்வர்? கேவலமா இல்லையா இந்த மாதிரி பேசுறதுக்கு? கேவலமா இல்லை? ஆகையினால இந்த வீணர்களை வீழ்த்துவதற்காக GetOutStalin வந்திருக்கிறது. வீணர்களை வீழ்த்துவதற்காக GetOutStalin வந்திருக்கிறது. மக்கள்லாம் சந்தோஷமா போடுறாங்க விஜய், அதான் காரணம்.
இது ஒரு மக்கள் எழுச்சியா இது மாறி இருக்கிறதா? இது வந்து ஏற்கனவே மக்கள் இதுல வந்து ஸ்டாலின் வந்து முன்னாடி சொல்லிட்டு இருந்தார், மக்கள்லாம் நான் எங்க போனாலும் அப்பா அப்பான்னு சொல்றதா சொல்லிட்டு இருந்தார். ஆனா இப்போ நம்ம பார்க்க முடிகிறது GetOutStalin அப்படின்றதுதான் வந்து தமிழக மக்களோட குரலா இருக்கு. இதை நீங்க எப்படி?
மக்கள் இல்லைங்க, ஸ்டாலினுக்கு கொஞ்சம் காது ஒழுங்கா கேட்டிருக்காது. மக்கள் எல்லாம் தப்பா தப்பான்னு கூப்பிடுறாங்க. அவரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம கேட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். தப்பா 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 அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவர் ஏதோ ஓஹோ மக்கள் எல்லாம் நம்மளை அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிடுறதா அவர் நினைச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் தமிழ்நாடு மக்கள் தப்பு தப்பு இது தப்புன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதான் ஒண்ணு.
ஆஹ் இந்த கெட் அவுட் மோடின்றது ஒன்றரை லட்சம் கூட தாண்டல அப்படின்றீங்க. ஆனா கெட் அவுட் ஸ்டாலின்றது இப்போ ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளாகவே ஒரு அஞ்சு லட்சம் ஆஹ் மேல போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்ல இருக்கு, இந்திய அளவுல இருக்கு. இது வந்து வரக்கூடிய தேர்தல்ல இது எதிரொலிக்குமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர் எழுத்துங்க, கண்டிப்பா எதிர் எழுத்து. இன்னைக்கு யார் யார் அம்பலப்பட்டு நிற்கிறார் பாருங்க. விஜய் அம்பலப்பட்டு நிற்கிறார். அந்த ஆள் பேசாம கட்சி ஆரம்பிச்சாரா, புதுசா ஒரு கொள்கையை சொன்னா பரவாயில்ல. திராவிடம் எதை சொல்லுகிறதோ அதைத்தான் சொல்லி இருக்கிறார். புதுசா ஒண்ணுமே சொல்லலை. கொள்கை ரீதியா அவர் எந்த திராவிட கட்சிக்கும் மாற்று இல்லை. அப்ப எதுக்கு வர்றாரு? இதை ஊழலை கட்டுப்படுத்தவா? அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். இன்னைக்கு சென்னை மாநகரத்துல அதிக சொத்து உள்ள நபர் விஜய் தான். அதுல எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஊழலை ஒழிக்கவும் வரல. ஏன்னா இவங்க ஜிஎஸ்டியை பத்தி என்ன பேசினாங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ அவர் வித்யாசிரமம் நடத்துறாரு, விஜய் வித்யாசிரமம். திருமாவளவன் இன்னைக்கு மாட்டிட்டு இருக்கிறாரு. இல்ல இல்ல என் பேர்ல பள்ளிக்கூடத்தை அவங்க தான் பண்றாங்க, ஏன் இடம் அது இல்லை அவங்க வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் சல்ஜாப்பு. நீங்க திறந்து வைத்தீர்களா இல்லையா? அது அந்த பள்ளிக்கூடம் தானா இல்லையா? முடிஞ்சு போச்சு. அடுத்து மகேஷ் பொய்யாமொழி, அவர் பையன் பிரெஞ்சு படிச்சுட்டு இருக்கிறான். ஏன் கல்வி அமைச்சர் தானே, அவர் சொன்னாராம் ஆ தமிழ் தான் நல்லது, நீங்க வேணா ட்ரையல் பண்ணி பாருங்கப்பா அப்படின்னு சொன்னாராம். என்னையா கதை விட்டுற நீ, என்ன கதை விட்டுற? ஆ மகேஷ் பொய்யாமொழி. சரி, சீமான் சீமான் என்ன சொல்றாரு? நானே டைப் அடிச்சேன், ஹிந்தின்ற வார்த்தை இருக்கவே இருக்காது, அப்ப எப்படி வந்தது நீங்க டைப் அடிச்சதுல? ஆ எல்லாரும் இந்த விஷயத்துல மொத்த எதிர்கட்சிகளும் அம்பலப்படுத்தி இருக்கிறார் அண்ணாமலை. தோலை உரிச்சிருக்கிறாரு. ஆகையினால பதறி போய் இருக்க. இன்னைக்கு ஒரே ஒரு கட்சி மும்பளிக்காக தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? பயப்படுறாங்க சார், சொல்லத்து கூட பயப்படுறாங்க. இன்னைக்கு ஏடிஎம்கேக்கு தைரியமா சொல்ல முடியும், முடியல. ஏன் முடியலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க தலைமை தெரியல. அவர் வந்து எஸ்டிபிஐ கூட போகும்போதே நெத்தியில இருக்கிற விபூதியை அழிச்சிட்டு போயிட்டார், அவ்வளவுதான். திருப்பரங்குன்றத்துக்கு கையெழுத்து போடுறாரு, வேற ஏதோ ஒரு இதுக்கு கையெழுத்து போடுறாங்க. ஆகையினால இந்துக்களுக்கோ அறநிலைத்துறையினுடைய அட்டூழியங்களை எதிர்த்து பேசுவதற்கோ இந்திய ஒருமைப்பாட்டுக்கோ மும்மொழிக்கோ திராவிட மொழிகளுக்கோ இந்திய மொழிகளுக்கோ ஆதரவாக இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதை மக்கள் இந்த இவங்க எல்லாரையும் இப்போ அவன் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறவன், கமலஹாசனுக்கு ஓட்டு போடுறவன், சீமானுக்கு ஓட்டு என்ன நினைப்பான், எல்லாம் ஒண்ணுதானே, அதுக்கு திமுகவுக்கு போட்டு போறதுன்னு நினைச்சா முடிஞ்சு போச்சு. இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கட்சி பிஜேபி தானே, அதுல ஓட்டு போடுறதுன்னு இங்க எல்லாம் வந்த வச்சு. அதாவது இந்தியா முழுக்க பைப்போலார் எலெக்ஷன் எங்கே வந்ததோ அங்கே பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழகத்துல பைப்போலார் எலெக்ஷன் வருகிறது. ரெண்டு கட்சி தான். ஒன்று பாரதிய ஜனதா தேசிய கட்சி. ஏன்னா காங்கிரஸ் நான் தேசிய கட்சின்னு சொல்லவே மாட்டேன். இந்த காங்கிரஸ் அழிஞ்சு போயாச்சு. காங்கிரஸ் வந்து திமுகவினுடைய குத்தடிமை கட்சியாக, ஈவன் இப்போ அழகிரிக்கும் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு போட்டி வச்சு ஒரு பட்டிமன்றம் வைக்கலாம். அழகிரி பெரிய அடிமையா, ஆஹ் செல்வ பெருந்தகை பெரிய அடிமையா, இதில் கொத்தடிமை யார் அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் அந்த ரெண்டு பேருக்கும் வைக்கலாம். அநேகமா போற போக்க பார்த்தா செல்வ பெருந்தகை தான் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன், அழகிரியை நல்லவராக்கிட்டு. அதனால காங்கிரஸ் வந்து இந்த கட்சி கிடையாது, தேசிய கட்சி கிடையாது. ஒரு புறம் தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, ஒரு புறம் மாநில கட்சின்னு சொல்ல மாட்டேன். மாநில கட்சின்னு சொன்னா அந்த மாநிலத்துக்கு தேசிய மேல நம்பிக்கை இருக்கும், மாநிலத்தைப்படி அதேபடி நல்லா கொண்டு வரணும். பிரிவினை கட்சி திமுக. இந்த ரெண்டு தான் என்று பைப்போலார் வரும்போது பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினை அப்புறப்படுத்திவிட்டு ஆட்சியில் அமரும், annamalai முதல்வராக அமர்வார்.
மிக்க நன்றி ஜி. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி விஜய், நன்றி.